குடியுரிமை இருந்தும் வாடகை முகாம்களில் இவர்கள்.
ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. மஸ்ஜித் சேவை குழு மூலிமா எல்லா பள்ளிவாசல்கள் மூலிமா ஏழைகளுக்கு மளிகை ஜாமானம், ஆட்டு இறைச்சி, கனி வகைகளை கொடுத்துட்ருக்குறோங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சில இடங்களுக்கு போய் பார்த்தோம்னா வயசானவங்க இருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா அவங்களுக்கு மளிகை ஜாமானம் கொடுத்தா கூட அதை சமைக்கக்கூடிய ஆற்றல் கூட அவங்களுக்கு கிடையாது. அந்த அளவுக்கு வயதானவர்கள். அதை ஒரு பட்டியல் எடுத்தோம், நாங்கள் லிஸ்ட் எடுத்தோம். அதில் என்ன கண்டிஷன்னா, வறுமை, தனிமை, முதுமை, யாரிடமும் கையேந்தாத தன்மை, இப்படிப்பட்டவங்களை மட்டும் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு நேரடியாக கொண்டுட்டு போய் வீட்லேயே அன்புச்சோறு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை ஆரம்பித்து ஒரு அஞ்சாறு வருஷமாக ஈரோட்டில் ஒரு இரநூத்தி ஐம்பது பேருக்கு இந்த சாப்பாடு கொடுக்குறோம். இதுக்கு பேர் அன்புச்சோறு, அதாவது சமைச்ச சோறு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சாப்பாடு நமக்கு வந்து சமைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இன்றைக்கி வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன் சமையல் கூடத்துக்காக. இன்ஷா அல்லாஹ் இது எப்படி சமைக்கிறாங்க, இதை எப்படி பேக்கெட் பண்ணுறாங்க, இதை எப்படி வந்து ஆட்டோவில் கொண்டுட்டு போய் ஒவ்வொரு டோர் டெலிவரி ஆகுது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இது எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு சொன்னால், இப்போ நாங்கள் வந்து ஒரு வீட்டில் வச்சு சமைச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு பள்ளிவாசலுமே ரமலானில் மட்டும்தான் நம்ம கஞ்சி காய்ச்சுறோம். அந்த கஞ்சி காய்ச்சக்கூடிய இடம் சமையலுக்கு மிக பொருத்தமான இடமா தான் இருக்குது. ஆனால் அந்த இடத்துல ஒவ்வொரு ஜமாத்தும் மனசு வச்சா போதும். அதுக்கான எல்லா செட்டப்புகளும் வழிமுறைகளும் எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி அதை வந்து கொண்டுட்டு போய் கொடுக்கறது, என்ன மெத்தடு அப்படிங்கிறது பூரா நாங்களே வந்து அதுக்கு உங்களுக்கு லான்ச் பண்ணியே கொடுத்து வந்துடுறோம். உங்களுக்கான வழிமுறைகளை, எங்களுடைய அனுபவங்களை உங்களுக்கு தாராளமாக உங்களுக்கு அந் அந்த அனுபவங்களை மூலிமா உங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். உங்கள் மஸ்ஜிதில் இந்த செயல் திட்டத்தை ஆரம்பிக்கணும்னு விரும்புனீங்கன்னா தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். அன்புச்சோருக்கு உதவுறவங்களும் எங்களை தாராளமாக தொடர்பு கொள்ளலாம்.
பதினஞ்சு சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்க எல்லாருக்கும். எல்லோரும் வயசானவங்க சாப்பிட்றாங்க, நம்மவங்களும் சாப்பிட்றாங்க. வெளியே இந்துக்களுக்கும் கொடுக்குறேன், கிறிஸ்டினுக்கும் கொடுக்குறேன். எல்லோரும் நல்லா சாப்பிட்டுக்கிறாங்க. கரெக்டாக கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நானும் கரெக்டாக வாங்கி கொடுத்துட்ருக்குறேன். எல்லோரும் இதுக்காக உதவி செய்யுங்க. இதில் வந்து இம்மையிலையும் மறுமையிலையும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். வாங்குறவங்களும் சந்தோஷமாக துவா செய்கிறாங்க. கொடுக்கலனாலும் கேட்டு வாங்கிக்கிறாங்க.
வர்ற மட்டும் காத்திருந்து இந்த சாப்பாடை வாங்கிட்டு போகிறாங்க. இருபத்தி மூணு பேர் வாங்குறாங்க. இங்கே கல்லில் கொண்டு வந்து போட்டுருவாங்க. அவங்க அவங்க வந்து
இந்த சாப்பாடு வந்து கரெக்ட் டைமுக்கு வந்துடுறதுனால அந்த டைமுக்கு வயசானவங்களுக்கு சுகர் மாத்திரை இதெல்லாம் போடுறதுக்கு கரெக்டாக வந்துடுதுங்களா.
பசி ஆத்துது.
சாப்பிட்டோன்னா மாத்திரை போட்டுக்கிறாங்க. அதனால ரொம்ப உதவியாக நல்லா இருக்குது.
ம் கொடுத்தவங்க எல்லாத்துக்குமே ஆண்டவன் நல்லா, கொடுத்தவங்க கொடுக்காதவங்க எல்லாருமே நல்லா.
சாப்பாடும் நல்லா இருக்குது. எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆனால் பசி வயசானவங்க பசி அடங்கு. அவங்க வர்றதை எதிர்பார்த்துக்கிட்டு.
இங்கே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. இல்லாத டிக்கெட்டு தான் எல்லாம். கொஞ்சம் இந்துக்களும் இருக்கிறாங்க ரெண்டு மூணு பேர், பாக்கியெல்லாம் நம்ம ஆளுங்க.
எல்லாமே நல்லா.
சாப்பாடு எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா? நல்லா இல்லையா?
சாப்பாடெல்லாம் நல்லா இருக்குதுங்க, அதெல்லாம் பழிக்கவே முடியாது. நல்லா இருக்குது சாப்பாடு.
டெய்லி வந்து தான்
டெய்லி வந்துடுது.
இந்த உணவுக்காக செலவு செய்பவர், இந்த உணவை தயாரிப்பவர், இந்த உணவை விநியோகிப்பவர், இந்த மூணு பேரும் நன்மையில சமம். நான் கிட்டத்தட்ட நாலு வருஷமா கொடுத்தேன், எழுபது பேருக்கு கொடுத்தேன். நேரடியாக கையால் கொடுக்குறேன். உங்களுக்கு கொடுத்து கொடுத்தா நான் போய் வேலையை.
MSK-MASJIDH SEVAI KUZHU மூலம் அன்பு சோறு கொடுத்திடுவோம். இயலாத ஏழையை கண்டு நேரில் சென்று தருவோம், புண்ணியம் பெறுவோம். மஸ்ஜித் சேவை குழு மூலம் அன்பு சோறு கொடுத்திடுவோம். கணவரை இழந்ததாலும் பிள்ளைகள் கைவிட்டதாலும் தனிமையின் கொடுமையில் நாளும் முதுமையில் வறுமையில் வாழும் அவரை சென்று நேரில் கண்டு அன்பு உள்ளத்தோடு அன்பு சோறு தினமும் தந்து வாழ வைப்போம், புண்ணியத்தை பெறுவோம். மஸ்ஜித் சேவை குழு மூலம் அன்பு சோறு கொடுத்திடுவோம். முதுமை என்னும் கொடிய நோயால் வாடுகின்றாரே, உறவுகளின் ஆதரவின்றி இறந்து போகின்றாரே. ஆ, இந்த நிலையை தடுத்து நிறுத்த அன்பு சோறு தினமும் தந்து வாழ வைப்போம், புண்ணியத்தை பெறுவோம். மஸ்ஜித் சேவை குழு மூலம் அன்பு சோறு கொடுத்திடுவோம். அனாதை என்ற நிலையை மாற்றி ஆதரவு கரங்கொடுப்போம். அன்பு என்ற ஒன்றை கொண்டு ஆறுதலும் கூறிடுவோம். ஆ, மறுமை நாளில் சொர்க்கம் பெற அன்பு சோறு தினமும் தந்து வாழ வைப்போம், புண்ணியத்தை பெறுவோம். மஸ்ஜித் சேவை குழு மூலம் அன்பு சோறு கொடுத்திடுவோம், அன்பு சோறு. திருக்குர்ஆன் மற்றும் நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கூறப்பட்ட சேவைகளை மஸ்ஜிதை மையமாக வைத்து மஸ்ஜிது நிர்வாகத்திற்கு கட்டுப்பட்டு மஸ்ஜித் இமாம் ஆலோசனையுடன் பதவி பணத்திற்கு அப்பாற்பட்டு அனைத்து சமுதாயத்தினருக்கும் வழிகாட்டும் எம்எஸ்கே என்று சுருக்கமாக அழைக்கப்படும் மஸ்ஜிது சேவைக்குழுவை ஆரம்பிக்க உங்கள் ஊர் மஸ்ஜித் நிர்வாகிகள் மட்டும் தொடர்பு கொள்ளவும். அன்புடன் அலங்கியம் செய்யது இப்ராஹிம். தொடர்புக்கு nine eight four two seven two five seven eight zero ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஏழு இரண்டு ஐந்து ஏழு எட்டு பூஜ்ஜியம்.